போலீஸ் மறைக்கிறாங்க, எதுக்கு என்னன்னு கேட்டுப்போம். முக்திநாத் போகிறதுக்கு ஒரு வேளை பாஸ் கேட்குறாங்களா? நம்ம அதெல்லாம் ரூமில் வச்சுட்டு வந்துட்டோம். ஏன்னா அந்த கிளைமேட்டை தாங்கிறதுக்காகவே இறைவன் படைப்பு அது. சாதாரண தெருநாயை பார்த்தா கூட மொசு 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 மொசுன்னு இருக்கும், பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்கும். வேற லெவலில் இருக்குங்க லொக்கேஷன். இங்கே முக்திநாத்துக்கு 2 பேர் தான் வந்தோமா. ப்ரோ வந்து டாக்டரோட ஹிமாலயன் எடுத்துகிட்டு வந்தார். அவர் வண்டி ஜிஎஸும் புதுசு, ஏன் அதை போட்டு ஓட்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லி ஹிமாலயன் நல்லா அடி தாங்கும் அப்படின்ட்டு. சரி இங்கே சாம்சம்ல இருந்து 2 பேரும் போயிடலாம் ஹிமாலயன்லேயே அப்படின்னு பார்த்தா அதுலேயும் ஒரு சிக்கல். சொல்கிறோம் வாங்க. எவ்வளோ பெரிய மலை பாருங்க, இதில் தாங்க ஏற போகிறோம் இப்போ எங்கேயோ. இப்போ நான் ரைடிங் ஜாக்கெட்டு போடலங்க, ஒரு கோட்டு போட்டிருக்கேன். அந்த பாருங்க ஒரு பிள்ளை. ப்ரோ அப்போ நீங்கள் போயிட்டு வரீங்களா?
உங்க இது எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க.
ஏன் பேக்குள்ளே இருக்கு ப்ரோ?
பேக்கில் எங்க இருக்கு?
பேக்கில் 3 ஜிப்பு இருக்கும்ல, பெரிய ஜிப்பு, அதை உள்ளே கையை விட்டிங்கன்னா அதான் வேறு லெவலில் இருக்கு.
சரி,
நீங்கள் போயிட்டு வாங்க, எடுத்துகிட்டு வாங்க. அப்படி
இந்த 3 ஜிப்பு கை விட்டா எதுல வச்சிருக்கிறீங்க?
லாஸ்ட்டு ஜிப்பில் பெரிய கவராக இருக்கும்ல ப்ரோ, ஒயிட் கலரில் பெரிய கவராக இருக்கும்ல, அந்த கவரோட அப்படியே மொத்தமாக எடுத்துகிட்டு வாங்க. அந்த லேண்டிங் ஆக போகுதுங்க. மலைக்கு நடுவில் எப்படி இறக்குறாங்க பாருங்க, வேற லெவல்.
பெரிய ஜிப்புக்குள்ளே உள்ள கை விட்டிங்கன்னா ஒயிட் கலர்லாம் பெரிய கவர் இருக்குமே, அந்த கவரை அப்படியே எடுத்து வந்தீங்கன்னா போதும் ப்ரோ.
அதுக்கு நான் அப்படியே போயிருப்பேன். நான் பின்னாடி உள்ள அனுப்பிச்சு வந்துருக்கான் இதே மயிறு மாதிரி.
ஆமாம், அவன் கத்துறாங்க வந்து நின்றுக்கிட்டு நிறுத்து நிறுத்துன்னு கத்துறாங்க, அவரையும் கூப்பிடு அப்படின்னு.
இவன் உள்ள உட்காந்தாலும் நமக்கு என்னங்க தெரியும்? ஏன் குண்டியில் போய் உட்காந்துக்கிறான்?
பர்மிட்லாம் நம்ம ரூமில் வச்சுட்டு வந்துட்டோங்க. ஏன்னா இப்போ இங்கேருந்து முக்திநாத் போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ட்ராவல், எல்லாம் ஆஃப் ரோடு. இதில் போய் நம்ம எப்படிங்க நம்ம இது பண்ண முடியும்? அதனால் பேக்கு எல்லாத்தையும், ஏன்னா ரிட்டன் இந்த வழியாக தான் போவோம், பேக்கை அங்கேயே போட்டு வந்தாச்சு. இங்கே வந்தாக்க என்னென்னா முடியாதுன்றாங்க. இது செக் போஸ்ட்டு. அது இவங்களை பொறுத்த வரைக்கும் நாம் அதர் கண்ட்ரி இல்லை, அதனால் இப்படி தொந்தரவு பண்ணுறாங்க. Private and public vehicle on check the conservation area entry permit of tourist in ACH check post. Thank you. ஏன்டா போங்கடா. சரி, இந்த ப்ரோ போயிருக்காருங்க, வரட்டும். ஏன்னா யாராவது ஒருத்த போனால் போதும், அப்புறம் 2 பேரும் ஏன் போயிட்டு. இப்போ இது வழியாக போயிங்க, அங்கே போய் அங்கே ஏறணும் மேலே, அங்கே ஏறி எங்கேயோ இருக்குங்க. இன்னும் 1 மணி நேரம் ஓட்டணும் இங்கேருந்து. இங்கே ரோட்லலாம் வந்து நின்று மறைக்க மாட்றாங்க, அங்கங்கே அப்படியே நிற்க உக்காந்துருக்காங்க. நம்ம தான் போய் பர்மிட்டை காமிச்சிட்டு வந்துடணும். அதே போல் சொல்கிறோம், உள்ளே போய் ஆஃபீஸர்கிட்ட சொன்னோன்னே கொஞ்சம் சிரமம் பார்க்காம, இங்கிலீஷில் தான் பேசுகிறாரு, கொஞ்சம் சிரமம் பார்க்காம ப்ளீஸ் கொஞ்சம் எடுத்து வந்துட்டிங்கன்னா எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சாரி அப்படின்றாரு. எந்த போலீஸ் இப்படி பேசுவாங்க நம்ம ஊரில்? சரி, அது வரைக்கும் இதெல்லாம் பார்த்துட்டு இருங்க கிளம்புற வரைக்கும். என்ன இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தாங்க இருக்கும் கரெக்டாக. வெறும் 2 கிலோமீட்டர் தான் இருக்கும் நாங்கள் தங்கியிருந்த இடம். ஆனால் இந்த ரோடு இல்லை, இதில் இல்லை போகணும் 2 கிலோமீட்டர். அதுதான் தலைவலி. பார்த்துக்கோங்க நம்ம டயானா எங்கே நின்றுக்கிட்டு இருக்குன்னு. BMW பைக்கெல்லாம் இங்கே கொண்டு வந்து ஓட்டுறதுக்கெல்லாம் யாரும் ஓட்டுன மாதிரி எனக்கு தெரிலங்க. நம்ம தான் ஓட்டிகிட்டு இருக்கோம் காஸ்ட்லியஸ்ட் பைக்கெல்லாம். அங்கே ஸ்னோ தெரியுதா உங்களுக்கு? மேலே ஃபுல்லாக அப்படியே பனி உறைஞ்சி போய் மேலே கிடக்கிறது, அது அப்படியே உருகி கீழே கொட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் தெரியுது பாருங்க.
இங்கே உள்ள பஸ்ஸு ரேசுங்கா அப்படின்னா என்னடா, டூரிஸ்ட் ஒன்லி. சரி, இப்போ நான் நேபாளுக்கு நீங்கள் வர்றீங்க அப்படின்னா பர்மிட் டீட்டெயில்ஸ் நான் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன், கேளுங்க. ஃபஸ்ட்டு இந்தியா பார்டர்லேருந்து செக் போஸ்ட்டுக்குள்ளே உள்ள, அதாவது இந்தியா பார்டர்லேருந்து உள்ளே வரும்போது மொத்தமாக பர்மிட் வாங்கணும். நேபாளில் எத்தனை நாள் இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்மிட் வாங்கணும். 10 நாள் அப்படின்னா 10 நாள் போட்டுக்கணும். அதுக்கு ஒரு 1300, 1500 அந்த ரேஞ்சில் நம்ம பே பண்ணணும். ஓகே. அடுத்தது இது மாதிரி முக்திநாத்துக்கு வரீங்க, இல்லை அன்னபூர்ணா, அதாவது இங்கே இருக்கக்கூடிய ட்ரெக்கிங் ஏரியா இருக்குல்ல, பீக் இருக்குல்ல, மலை சிகரம், அந்த சிகரத்துக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு பாஸ் வாங்கணும். அதுக்கும் பேமெண்ட் பண்ணணும். அதுக்கு தனியாக ஆஃபீஸ் இருக்குது, டூரிஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக இருக்குது. அங்கே நீங்கள் போய் பேமெண்ட்டு கட்டிட்டு அதுக்கு 1000 ரூபா. இப்போ முக்திநாத் போகணுன்னா 1000 ரூபா பேமெண்ட் பண்ணணும் ஒரு ஒருத்தருக்கும். 10 பேர் போனோம்னா 10,000 ரூபா பேமெண்ட் பண்ணணும். 10,000 ரூபா பேமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கு பாஸ் கொடுத்துருவாங்க. அந்த பாஸ்லேயே என்ன டேட்டு என்ன ஏதுங்கிற எல்லாமே இருக்கும் அதில். அந்த ஏற்கனவே நீங்கள் பர்மிட் வாங்கியிருப்பீங்களா பார்டரில், அந்த பர்மிட்டை காமிச்சிட்டு தான் அப்புறம் ஆதார் கார்டு, ஐடி ப்ரூஃப் எல்லாத்தையும் காமிச்சிட்டு நீங்கள் இங்கே பாஸ் வாங்கணும். முக்திநாத் இல்லை அன்னபூர்ணா வேறு எங்கேயாவது போகணும், மஸ்டாங்கு, அதே போல் மணாங்கு எங்கே போகணுன்னாலும் வாங்கணும். அது முடிச்சுட்டு அதெல்லாம் பொக்காராவிலேயே வாங்கணும். அதை முடிச்சுட்டு நேராக நீங்கள் வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா முக்திநாத் வர்றதுக்கு ஒரு 50 கிலோமீட்டருக்கு முன்னாடி பென்னி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கும், BENI Beni. அந்த ஊருக்கு பக்கத்தில் ஒரு செக் போஸ்ட் இருக்குது. அங்கே வந்துட்டு டூரிசம் டெவலப்மெண்ட்டுக்காக மறுபடியும் பைக்குக்கு இன்னொரு ரிசிப்ட் போடுறாங்க. ஒரு பைக்குக்கு 500 ரூபா. நீங்கள் என்ன பைக் கொண்டு வந்தாலும் 500 ரூபா தான், பிளாட்டினாவிலேருந்து BMW வரைக்கும். அதுக்கு 500 முடிச்சுட்டு அந்த ரிசிப்டை கொண்டுட்டு வரணும். மூணாவது இடம் தான் இது. மூணாவதா நாலாவது இடம் தான் இங்கே. இது எங்கே இருக்குன்னா சாம்சம் அப்படிங்கிற இடம். மஸ்டாங், இது ஒட்டுமொத்த ஏரியாவும் மஸ்டாங்கு. ஏர்போர்ட் இருக்கிறதுக்கு பேர் சாம்சம். ஆமாங்க, இதுதான் இங்கே உள்ள நடைமுறை, தெரிஞ்சுக்கோங்க. முக்திநாத் தர்சன், அதுக்காகவே கூப்பிட்டு போகிறாங்க போல் இந்த வண்டி ஸ்கார்பியோ. எப்பட்றா இதை ஓட்டுறீங்க இந்த ரோட்டில்?
இப்போ நான் சொல்கிற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே இங்கே உள்ளவங்களுக்கு, நேபாளிஸ்க்கு எந்த பர்மிட்டும் கிடையாது, எதுவும் கிடையாது. ஆமாம், நான் சொல்கிற இந்த ரிசிப்ட்டு இந்த இது எல்லாமே only for Indians and other countries. இதோ என்னவோ பண்ணுறாங்க இங்கே. ட்ரெஸ்ஸு துவைக்கிறீங்களாடா? தோ பாருங்க, அங்கே 3 பேர் நின்றுக்கிட்டு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் இந்த இடமெல்லாம் குளிர்லாம் செம்ம குளிருங்க. நைட்லாம் ரொம்ப குளிராயிடுச்சு, நடுக்கும் அப்படியே நைட்டில் சாம்சம்லேயே. அதே போல் இந்த வீடியோவை நேபாள் வரணும், முக்திநாத் வரணுன்றவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, கமெண்ட்ஸ் இருக்குன்னா எல்லாத்தையும் அப்படியே கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. எல்லா கமெண்ட்டையும் நாங்கள் படிப்போம், படிச்சுட்டு ரிப்ளை பண்ணுறோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம டயானா ஒரே அழுக்கு அழுக்கு பிள்ளையாயிருச்சு. என்ன ஓட்டு ஓட்டியிருக்கோம் நேற்று இந்த காடு மேடு ரோட்டில் 10 மணி நேரம் ஓட்டியிருக்கோம் அந்த ஆஃப் ரோட்டில். இன்றைக்கி நைட்டு என்ன பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி பிளான் வந்து இப்போது சாம்சம்லேருந்து முக்திநாத் போகிறோம். முக்திநாத் ஒரு 1 ஹவர் ஆகும். கோயிலில் ஒரு 2 மணி நேரம் ஆகும் போல். அவர் ப்ரோ கொஞ்சம் ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகம். அதை முடிச்சுட்டு ரிட்டர்ன் சாம்சமில் வந்து ரூமெல்லாம் வெக்கேட் பண்ணியாச்சு. ஆனால் பேக் மட்டும் அங்கே வச்சுருக்கோம். அதை எடுத்துக்கிட்டு அப்படியே நேராக பொக்காரா. பொக்காரா பார்த்திங்கன்னா சாம்சம்லேருந்து கிட்டத்தட்ட 170 கிலோமீட்டர்ஸ் இந்த ரோடு, ஆஃப் ரோடு. அந்த 170ல் 100 கிலோமீட்டர் ஆஃப் ரோடு. அந்த 100 கிலோமீட்டர் போகிறதுக்கு 4 மணி நேரம் ஆகும். எங்கே இருந்தோ வந்துக்கிட்டே இருக்காங்கங்க. நம்ம நினைக்கிறோம்ல பெரிய பைக் மட்டும்தான் அதில் போக முடியும்ட்டு. இங்கே பாருங்கள், ஹரியானாவிலேருந்து பிளாட்டினாவில் போயிட்டு இருக்காங்க. சும்மா சர்ரு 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 சர்ருன்னு. இது பாருங்க, இவனை விட்டா இந்த வண்டியை வச்சுக்கிட்டு மேலாக்க ஏறுவான் அப்படியே செங்குத்தா. ஏன் அப்படின்னா அது ஆஃப் ரோடு பைக். என்ன ஓட்டு ஓட்டுறாங்க, நம்மெல்லாம் முடியாதுங்க.
ப்ரோ வந்துட்டாருன்னா அதை அப்படியே காமிச்சிட்டு கிளம்ப வேண்டியதுதான் நம்ம. பஸ்ஸு எல்லாமே சின்ன பஸ்ஸுங்க, மினி பஸ் மாதிரி. என்ன ஓட்டு ஓட்டுறாங்க தெரியுமா? நம்மளாம் சான்ஸே இல்லை. ஆட்டோ ஆல்டோ வச்சுக்கிட்டு அந்த ஓட்டு ஓட்டுறாங்க. ஆட்டோலாம் கிடையாது இங்கே, ஆல்டோ வச்சுக்கிட்டு அந்த ஓட்டு ஓட்டுறாங்க. இதெல்லாம் நேபாள் வண்டிங்க. நம்ம பைக்கை பார்த்துட்டு போகிறாங்க. இந்த ரோட்டு எங்கடா போகுது? இதில் எங்கடா ஓடுறீங்க? நிறைய செம்மறி ஆடு இருக்குங்க இங்கே. முசு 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 முசுன்னு அவ்வளோ முடி இருக்கு இங்கே. அதே போல் இங்கே வந்து ஃபேமஸ் இந்த ஏரியாவில் சாப்பாட்டில் நான்வெஜ்ஜில் எது ஃபேமஸ்னால் யாக். அந்த இமயமலை, இது எல்லாமே இமயமலை தானே. இங்கே வசிக்கக்கூடிய அந்த அந்த காட்டெருமை அதாங்க இங்கே ஃபேமஸ்ஸு. ஆனால் கறியெல்லாம் செம்ம ஹார்டாக இருக்குன்றாங்க. குளிர் நல்லா ஜில்லுன்னு இருக்கு இப்போ. எப்படி பார்த்தாலும் ஒரு 10 டிகிரி இருக்கும் போல இங்கே. இப்போ டைம் என்ன? 10 மணி. குட்டீஸ் எங்கே ஓடுறீங்க? எங்கெங்க இதுக்குள்ளெல்லாம் போகுதுங்க? ஏதோ ஒரு காட்டெருமை மாதிரி ஏதோ நிற்குதே. சிலையா இல்லை உயிரிழந்தா? பார்த்துட்டு வந்துடலாமா? இருங்க வரேன். ஏதோ ஒரு சிலையா இல்லை உயிர் உள்ளதாங்க? என்னவோ தெரிலையே, போய் பார்ப்போம். நம்ம டயானா ரோட்லேயே நிற்கிதுங்க.
செம்ம சைஸாக இருக்குது சிலைங்க அது. இந்த ஊருக்கு இங்கே பாருங்க, ஹீரோ ஹோண்டா CBZ எக்ஸ்ட்ரீமில் போகிறாங்க சர்ன்னு 150 ccயில். நாம் இவ்வளோ பெருசாக வச்சுக்கிட்டு பைக் வச்சுக்கிட்டு தடுமாறிக்கிட்டு நிற்கிறோம். நான் அப்படியே வெஸ்ட் பெங்கால் ஹரியானாவிலேருந்து பிளாட்டினா போயிட்டுருக்காங்க ரெண்டு பேர். பைக்கு ஓட்டலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பஞ்சர் தான், அந்த எழுத்து தான் அப்படிங்கிற மாதிரி. சரி ஓகேங்க, மறுபடியும் பைக் எடுக்கும்போது கண்டினியூ பண்ணுறேன். இதுக்கு மேலே ஓவராக உங்களுக்கு பிளேடு போடல. முக்கியமான டீட்டெயில்ஸ்லாம் ஓரளவு சொல்லிட்டேன். செக் போஸ்ட்டில் என்ன போட்டிருக்காங்க நீங்களே பாருங்கள். புத்தாங் செக் போஸ்ட். ப்ரோ வந்துட்டார் போல், வந்துட்டாரு. நம்ம காமிச்சிட்டு அப்படியே கிளம்பிடுவோம். ப்ரோ போயிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாருங்க. இங்கேயே காமிச்சிட்டு போகலாம், இங்கேயே காமிச்சிட்டு போகலாம். எல்லாமே இதில் இருக்கா? உள்ளே போக வேண்டியதில்லை ப்ரோ, இங்கேயே காமிச்சிட்டு போகலாம்.
ஏன் உள்ள காமிக்க சொல்றான்.
உள்ளையா? இருங்க கண்டினியூ பண்ணுறேன்.
You can see why the Upper Mustang is restricted. You can see.
Oh oh why Upper Mustang is be restricted?
Yeah.
Attach to border, many special management zones. Okay okay okay. Drone எங்கேயுமே அலௌடு இல்லைங்க இங்கே. பார்த்தீங்களா இல்லையா? ட்ரோன் வீடியோ எங்கேயுமே எடுக்க முடியாது. ட்ரோன் கொண்டு வந்தாலும்.
நிறையா இருக்குது ப்ரோ இங்கே. இந்த பாருங்கள் ஹைட்டை பாருங்கள் ப்ரோ. சாம்சங் டு முக்திநாத் வந்து 3800 மீட்ரு. இங்கே இந்த இடத்துல இருந்து 21 கிலோமீட்டர்ஸ். தாராங் பாஸு எங்கே சொன்னீங்க? பெனி.
பென்னி இதெல்லாம் தாண்டி தானேங்க நம்ம மேலே வந்தோம்.
ஆமாம்
கர்ப்பிணி
ஆமாம், பெனி வந்து 75 கிலோமீட்டர் ப்ரோ இங்கேருந்து.
சாப்பிட்டோம்ல.
75 கிலோமீட்டர்னா இங்கேருந்து ஒரு 20. ஆக மொத்தம் முக்திநாத் டு பென்னி வந்து 100 கிலோமீட்டர் ஆஃப் ரோடு போகணும் நம்ம இன்னைக்கு. அடுத்தது சரி போவோம். சைனா பார்டர் 96 கிலோமீட்ரு. அதோட ஹைட்டு 5000 மீட்ரு கிட்டத்தட்ட.
4190 இங்கே இருந்தா
ஆமாம், 90 கிலோமீட்ரு சைனா பார்டரு.
96.
நான் 96 கிலோமீட்டர், 100 கிலோமீட்ரு கிட்டத்தட்ட 5000 மீட்ரு. அங்கெல்லாம் குளிர் தாங்காது. சரி ப்ரோ போகலாம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க மக்களே, தெரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க.
அதுக்கு ப்ரிப்ரேஷனாக வந்திருக்கணுங்க.
ஆ டைம் பத்தாது ப்ரோ,
ப்ரிப்ரேஷனாக வரணும். நேபாளில் இன்னும் ஒரு 4 வாரம் தங்குற மாதிரி இருக்கும்.
4 நாளே பத்தாது.
இல்லை எக்ஸ்ட்ரா 4 நாள் சொல்கிறேன். இப்போ நம்ம போட்டிருக்க ஸ்கெட்சில் ஆமாம் 4 நாளே பத்தாது.
ம் பத்தாது.
ஒரு வாரம்.
இப்போ நம்ம ஒன்று ஒன்றுக்கும் லேட்டு தானே ப்ரோ ஆகுது. ஏன்னா இருக்கிற ரோடு அப்படி. உங்களுக்கு பைபாஸாக இருந்தால் நம்ம சொன்ன டைமில் போயிடலாம்.
ஆமாம்,
இது முடியாதுல்ல. கிளம்புங்க, அப்படியே போயிட்டே இருப்போம்.
இந்த ரெசிப்ட் உங்கள்ட்ட தானே இருக்கு.
உங்களோட தொந்தரவானா?
வச்சுக்க, நீ வச்சுக்கோங்க.
இந்தாங்க ஒன்றா சேர்த்து வச்சுருங்க. அதோட உங்களோடது இது. நான் எல்லாத்தையும் பர்ஸுக்குள்ளே வச்சுக்கிறப்பா. இல்லைன்னா இவங்கள்ட்ட அங்கங்கே மாற முடியாது சொல்லி. தெரியுமே அப்பயே ஏதோ டல்லாக இருக்கும்போதே நினச்சேன் பஞ்சர் ஆயிடுச்சுன்னு. பார்த்துங்க எங்கே வந்து பஞ்சர்னு. நடு ரோட்டில் நிறுத்திருச்சு. அந்த இடத்துல வரும்போதே லைட்டாக ஒரு ஜாம் ஆச்சு. அப்பயே நினச்சேன் ஏதோ ஆயிடுச்சுன்னு.